தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை சேர்ந்த இளைஞர் ஒருவருக்கு I M O என்ற செயலி மூலம் சொக்கநாதன் என்ற ஐடியிலிருந்து ஆசாமி பேசினார். அவரிடம் இந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவ மதத்திற்கு மதம் மாறினால் பத்து கோடி ரூபாய் தருவதாக அள்ளிவிட்டார். அதற்காக அமெரிக்காவில் வங்கி கணக்கு தொடங்கவும், வருமான வரி செலுத்துதல் உள்ளிட்ட காரணங்களுக்காக ஐந்து லட்சம் ரூபாய் அனுப்பும்படியும் கூறியுள்ளார். அவரது பேச்சை நம்பிய அந்த இளைஞர் நான்கு லட்சத்து எண்பத்தெட்டாயிரத்து நூற்று ஐம்பத்தொன்பது ரூபாயை ஜிபே மூலம் ஐடியில் பேசிய ஆசாமிக்கு அனுப்பினார். அதைத் தொடர்ந்து பணம் பெற்ற ஆசாமிக்கு பேச இளைஞர் பலமுறை முயன்றும் முடியவில்லை. தான் மோசடி செய்யப்பட்டதை அறிந்து சைபர் கிரைம் போலீசில் புகார் கூறினார். போலீஸ் விசாரணையில் தஞ்சாவூர் ஆனந்தம் நகரைச் சேர்ந்த முப்பத்தோரு வயது ராஜவேல் என்பவர் மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதையடுத்து தஞ்சாவூர் சென்ற போலீசார் ராஜவேலிடம் முறைப்படி விசாரணை நடத்தினர். அவர் கோவில்பட்டி இளைஞரிடம் பண மோசடி செய்ததை ஒப்புக்கொண்டார். அவரை கைது செய்த போலீசார் தூத்துக்குடி கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். கோர்ட் உத்தரவுப்படி தூத்துக்குடி பேரூரணி சிறையில் அடைக்கப்பட்டார்.